வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு புத்தகம் ஆழி, ஆழி ஆதியோர்களின் அவதார்கள். ஸோ ஆழி அண்ட் ஆதியோர்களின் அவதார்கள் அப்படின்னு சொல்லலாம். எழுத்தாளர் மாணிக் அவர்கள் எழுதியிருக்காரு. ஓன் பப்ளிகேஷன் அவரே தான் வெளியிட்டிருக்காரு. அவருடைய முதல் நூல். ஸோ இந்த நூலோட கதை களம் என்ன, இதோட குறைகள் என்ன, நிறைகள் என்ன அப்படிங்கிற குறித்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நான் ஒரு கதை களத்தை சொல்கிறேன். சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது திரைப்படங்கள் உங்களுக்கு ஞாபகத்தில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு நிறைய இடங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு அந்த மாதிரி. ஸோ அப்படி ஏதாவது ஞாபகத்து வந்துச்சுன்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த திரைப்படம் நீங்கள் சொல்கிறத வச்சு தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு பேரும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ இதோட கதைக்களம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப காட்சிகள் பூமியில் பல்வேறு இடங்கள்னா வந்து இது ஒரு கற்பனையான ஆழி அப்படிங்கிற ஒரு கற்பனையான அண்டத்தில் தான் நடக்குது, கற்பனையான இடத்துல நடக்குது. ஸோ இப்போ பூமியிலேருந்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு ஆழிலேருந்து வந்த மெம்பர்ஸ் அங்கே ஏன்னா தோன்றுறாங்க. ஒவ்வொரு குழந்தைகள் சின்ன பசங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி உனக்கு அழைப்பு வந்திருக்கு, வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பர்மிஷன் வாங்கி கூப்பிட்டு போயிடறாங்க, ஆழிக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. ஸோ அப்படி போகும்போது இந்த ஆழியில் போனோம்னா இங்கே இந்த சின்ன பசங்க மட்டும் இல்லை, ஏகப்பட்ட சின்ன பசங்க இருக்காங்க. ஸோ அவங்களையெல்லாம் ஒவ்வொரு டீமாக பிரிக்கிறாங்க. எப்படி டீம் பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஐம்பெரும் பூதங்கள் தான், பஞ்சபூதங்களை வச்சு தான் வந்துட்டு பிரிக்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதன் அடிப்படையில் 5 பிரிவாக பிரிக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு மாணவர்களையும் கொண்டு போய் விடுறாங்க. ஸோ இப்போ கூட்டு போனது பார்த்தோன்னா இந்த செட்டில் பார்த்தோன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி, வருஷம் வருஷம் அப்படி மாணவர்கள் இங்கே வருவாங்க, படித்து முடிச்சுட்டு போவாங்க. 7 வருஷம் படிப்பாங்க. இடையில அவங்களுக்கு சில லீவ் இருக்கும். லீவ் இருக்கும்போது பூமிக்கு திரும்பிக்கலாம். திருப்பி இந்த மாயாஜால உலகத்தில் தான் இருக்கணும். ஸோ இதுக்கு இந்த பெரிய மாயாஜால உலகத்திற்கு வந்து ஒரு மிகப்பெரிய இன்சார்ஜ் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தோன்னா பரசுராமர். ஸோ கதைக்குள்ளே இந்த பரசுராமரோட அறிமுக காட்சினா நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா கதையோட்டத்தில் போயிட்டு இருப்போம், அப்புறம் இந்த ஓ பரசுராமர் தான் வந்திருக்காரா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட காட்சிகள். ஸோ இப்போ இந்த மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, வருஷம் வருஷம் மாணவர்கள் வர்றதுலேயே இந்த வருடம் வந்த மாணவர்களில் ஒரு சிலர் இந்த ஆழியை உருவாக்கிய ஆதியோர்கள், அதாவது ஆதி தெய்வங்கள் அவங்க தான், அவங்களுடைய மறு ஜென்மங்கள். ஸோ அவங்களுடைய மறு ஜென்மங்களே, அதான் அந்த மறு ஜென்மங்கள் தான் அவதார்கள். ஸோ அந்த அவதார்களே இந்த முறை ஒரு மாணவர்களாக இங்கே கல்வி பயில வந்திருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுடைய டேலண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ இது வந்து இப்போ வந்துட்டாங்க, இந்த ஆழிக்கு வந்துட்டாங்க. இதோட இன்சார்ஜு பரசுராமர். இங்கே என்னென்னா வருடா வருடம் வாகை பந்தயம் அப்படின்னு ஒரு போட்டி நடத்துவாங்க. அதாவது பல்வேறு போட்டிகளோட தொகுப்பு. இதில் வந்து யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு சிறந்த மாணவருக்கான பரிசு கிடைக்கும்.
இதுக்கு முன்னாடி அந்தந்த வருஷத்தில் ஒருத்தர் வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த அவதார்கள் வந்ததுக்கு பிறகு, ஏன்னா இவங்க ஹைலி டேலண்டட், அவதார்கள்ங்கிறவங்க சாதாரண மாணவர்கள் கிடையாது, அவங்க ஆல்ரெடி இந்த தெய்வங்களோட மறுபிறவிகள். இப்போ அவங்களுக்குள்ள இருக்க போட்டி, யார் அந்த பந்தயத்தை வின் பண்ண போகிறது? ஏன்னா 6 பேர் வந்திருக்காங்க, 6 பேருமே ஆதியோர்களுடைய அவதார்கள் தான். இப்போ ஒருத்தருக்கு காற்றோட சக்தி இருக்குது, ஒருத்தருக்கு நெருப்போட சக்தி இருக்குது. அதை நல்லா தமிழ் படுத்தி சொல்லியிருப்பாங்க. நாவல் ஃபுல்லாகவே நல்லா தூய தமிழில் இருக்கும். அதில் உள்ள சிக்கல்களை பற்றி நான் குறைகளில் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் காற்று வல்லனை, காற்றை ஒருங்கிணைக்கக்கூடிய கலையை கற்றவர், ஒருத்தர் நெருப்பு வல்லனை, நெருப்பை ஒருங்கிணைக்கக்கூடிய, அப்படிங்கிற மாதிரி ஆகாயம், நீர், நிலம் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய கலைகளை உடையவங்க. ஸோ இந்த 5 பேர், 5 பஞ்சபூதங்கள், ஆனால் 6 பேர் இருக்கான். ஸோ இவங்களுக்குள்ள இருக்க போட்டி, யார் வின் பண்ணுறது? ஆல்ரெடி வின் பண்ணி இருக்க ஒருத்தர் இருக்கார், 6 வருஷமாக வின் பண்ணிட்டு 7வது வருஷம் வின் பண்ண ஒருத்தர் ரெடியாக இருக்காரு அப்படின்னு போட்டி, இவங்களுக்குள்ள யார் வெற்றி பெறா, அதில் இவங்க சந்திக்கிற சவால்கள் என்ன, இந்த சவால்களை தாண்டி ஒரு காமனான ஒரு பெரிய சவால் என்ன அப்படிங்கிறத நோக்கிலாம் கதைக்கெல்லாம் போகுது. இப்போ இதை பற்றி வாசிக்கும் போது எனக்கு, ஏன்னா கதைக்களம் ஒரு யூனிவர்ஸில் மட்டும் நடக்காது, ஆழிக்குள்ள மட்டும் நடக்காது, ஆழிலேருந்து பல்வேறு உலகங்களுக்கு அப்படி தவி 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 போயிட்டு வரோம். இதெல்லாம் பார்க்கும்போது பூமியிலேருந்து மாணவர்கள் படிக்க போகிறாங்க ஒரு மாயாஜால உலகத்திற்கு. அங்கே ஒரு சிறந்த மாணவனுக்கான போட்டிகள் நடக்குது. போட்டியில் இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் மாதிரி ஒரு ஆரோக்கியமான போட்டி. இதற்காக பல்வேறு உலகங்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஞாபகத்தில் வந்த படங்கள் அப்படின்னு சொன்னால், எடுத்த உடனே அவதார் அப்படிங்கிற வார்த்தை, அவங்களுக்கு ஏதோ ஒரு பஞ்சபூதத்தோட பவர் இருக்கும் அப்படிங்கிறப்ப எனக்கு இந்த அவதார் the last airbender திரைப்படமாகவும் வந்துச்சு, கார்ட்டூன் அனிமேஷன் சீரீஸாகவும் வந்துச்சு. எனக்கு அதான் ஞாபகத்தில் வந்துச்சு. ஏன்னா அதில் அந்த அவதார் வந்து the last airbender, அவர் காற்றை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி இருக்கும், இன்னொரு நெருப்பு இளவரசன் இருப்பான். ஸோ அந்த மாதிரி அதுவும் இந்த பஞ்சபூதங்கள் அவதார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூமியிலேருந்து அழைப்பு வருது, ஒரு மாயாஜால உலகத்துக்கு போகிறாங்க, அங்கே ஸ்கூல் மாதிரி நடக்குது, படிப்பை முடிச்சு திரும்பி வருவாங்க அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்தது ஹாரி பாட்டர். ஸோ இந்த புத்தகத்தை தமிழில் ஒரு ஹாரி பாட்டர், அது மொழிபெயர்ப்பு நூல் இல்லை, இது ஓன் தமிழ் ஹாரி பாட்டர் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஹாரி பாட்டரில் ஹாரி பாட்டர் மட்டும்தான் ஹீரோ, இங்கே பல்வேறு நபர்களும் ஹீரோன்னே சொல்லலாம். ஸோ இந்த உலகத்துக்கு போகிறாங்க, போட்டியில் ஈடுபடுறாங்க. நான் ஹாரி பாட்டரில் அந்த sorcerer stone, goblet of fire, இதெல்லாம் நிறையா போட்டிகள் நடக்கும். நான் சின்ன பிள்ளைல இந்த கார்ட்டூனில் தமிழில் போடுவாங்க, பார்த்த நினைவுகளை வந்துட்டு நமக்கு வந்து நினைவுபடுத்த முடிஞ்சுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா பல்வேறு உலகங்களுக்கு போவாங்கன்னு சொல்லலாம். அதை பார்க்கும்போது எனக்கு Marvel comics, Avengers end game, Infinity War அதெல்லாம் நினைவு கொஞ்சம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜோனுக்கு அப்படியே ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு சக்தி கல்லுக்காக ட்ராவல் பண்ணுவாங்க. இப்போ இதில் பார்த்தோன்னா பல்வேறு உலகங்கள் அது மாதிரி வரும். அந்த ஒவ்வொரு உலகத்துக்கு போகும்போது அதோட நேச்சர் ஒவ்வொரு மாதிரி. ஒரு கழுகு உலகம்னா அதுக்கான நேச்சர் ஒரு மாதிரி இருக்கும், இயக்கர் உலகம் ஒன்று இருக்கும், அதுக்கான நேச்சர் ஒரு மாதிரி இருக்கும். டக்குன்னு எனக்கு எம்சியூவோட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தோன்னா அதில் மாதிரி பிளாக் பேந்தர் பார்த்தோன்னா, பிளாக் பேந்தர் ஒரு இடத்துக்குள்ளே அப்படி ஏரோப்ளேன் அப்படி உள்ளே நுழைஞ்சோன்னே அது உலகத்துக்குள்ளே தான் ஒரு மறைக்கப்பட்ட பகுதியாக இருக்கும், உள்ளே நுழைஞ்சோன்னே அது தெரியாது. அது மாதிரி இப்போ ஆழிக்கும் சரி, அதுலேருந்து வேறு வேறு கேலக்ஸி போகும்போது டக்குன்னு ஒரு இடத்துல அந்த ஒரு மாயர்கள் வந்து ஒரு கற்பனையான திரையை உருவாக்கியிருப்பாங்க. அதை தாண்டி போயிட்டோம்னா தெரியாது. ஆழி உலகத்தில் உள்ளவங்களுக்கு ஆழி எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி ஏன்னா குமேரு மலை அப்படிங்கிற இடத்துல இருக்க மாதிரி இருக்கும், அது தெரியாது. ஸோ அந்த பிளாக் பேந்தர் ஞாபகம் வந்துச்சு. குறிப்பாக அந்த இயற்கர் உலகம் அப்படிங்கிற இடத்துக்கு போகும்போது, ஏன்னா அவங்க வந்து இயந்திரங்களை செய்வதில் வல்லவர்கள். ஸோ அதனால தான் இயக்கர் உலகம் அப்படிங்கிறப்ப எனக்கு டக்குன்னு அந்த அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வாரில் வரும். தோர் அவருடைய சுத்தியல் உடஞ்சி போனோம்னா டக்குன்னு ஒரு உலகத்துக்கு போவார். அங்கே உள்ளவங்க எல்லாருமே மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த இயந்திரங்களை வடிவமைக்கக்கூடியவங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து தானோஸ் அழிச்சிருப்பார். அப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் மிஞ்சி இருப்பார். அவர் தான் அந்த கோடரி செஞ்சு கொடுப்பார் தோருக்கு. நீங்கள் அவெஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ அது மாதிரி தான் இங்கே இயக்கர் உலகம். ஸோ அந்த மாதிரி நிறைய திரைப்படங்களை ஒரு மார்வல் காமிக்ஸையும் ஒரு ஹாரி பாட்டரையும் ஒரு அவதார் the last ஏர் பெண்டரையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி என்னால் நினைவுபடுத்திக்க முடிஞ்சுச்சு. ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம். நம்ம இதை காப்பின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றுமே ஒரு விஷயத்தை நம்ம இன்ஸ்பயர் ஆகி எடுத்துருப்போம். அது மாதிரி இன்ஸ்பயர் ஆனது ஒரு 90s kids book எழுதுனாருன்னா, ஒரு மாயாஜால உலகத்தை உருவாக்குறாருன்னா, அவர் பார்த்த காட்சிகள், அவர் படித்த நூல்கள் அதெல்லாம் எப்படியும் நம்மளை அறியாமலும் வரும் மனசுக்குள்ள. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ இந்த நூலோட குறைகள் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு சில குறைகள் சொன்னால் கதை வந்து நல்ல விறுவிறுப்பு, நிறைகள் அப்படிங்கிறப்ப நல்ல விறுவிறுப்பு. அதனால் நான் டக்குன்னு குறைகளை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு எழுத்தாளர் நமக்கு அனுப்பி வச்சு படித்து பாருங்கன்னு சொன்னால் எனக்கு முதல்ல குறை ஸ்டேஜ் லென்ஸ் வச்சு தேடுவேன், எங்கடா என்னடா இருக்குது, பென்சில் வச்சு மார்க் பண்ணுவோமான அளவுக்கு தேடுவேன். அப்படிங்கிறப்ப அந்த குறைகள் அப்படிங்கிறது முதல் பக்கத்துலேருந்தே நான் சொல்லுவேன். முதல் இது சின்ன பிள்ளையில ஸ்கூலில் நமக்கு வந்து ஒரு பால பாடம் பண்ணுவாங்க ஸ்கூலில். எவ்வளோ தெய்வ பக்தி இருந்தாலும் இந்த பரீட்சை பேப்பரில் போய் ஊ போடுறதோ 786 எழுதுறதோ சிலுவை குறி போடுறதோ பண்ணக்கூடாது பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்தவரைக்கும் எழுத்தாளர் முதல் பக்கத்திலே ஓம் அப்படின்னு போட்டு எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே, ஓம் நம சிவாய அப்படின்னு போட்டிருக்காரு. இது தவறு கிடையாது. ஆனால் இது எழுத்தாளருடைய தனிப்பட்ட ஒரு ஈடுபாடு. இது வந்து ஒரு ஜென்ரலான குழந்தைகளுக்கான ஒரு மாயாஜால புனைவு கதைக்குள்ளே கொண்டு வந்தால் அது அனைவராலும் விரும்பப்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. உதாரணமாக என்னுடைய இண்டிவிஜுவல் பாயிண்ட்ல சொன்னால் நான் அதை விரும்ப மாட்டேன். காரணம், மத ரீதியான இது ஒரு மாயாஜால கதைக்கு தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஒரு பக்தி நூல் எழுதுனீங்கன்னா போட்டுங்க, தாராளமாக பக்தி நூலில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஒரு சிறுவர்களுக்கான, ஒரு தீவிர இலக்கியம் வாசிப்பவர்களுக்கான நூல் நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிறுவர்கள் வாசிக்க ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான சுவாரஸ்யமான ஒரு சிறார் மாயாஜால கற்பனை நூல். இங்கே நீங்கள் மதம் சார்ந்த ஒரு சிம்பிள் கொண்டு வர்றது தேவையற்றதோன்னு நினைக்க தோணுது. ஏன்னா இதை ஒரு மித்த பிற சமூகத்தை சேர்ந்தவங்க, மித்த மதத்தை சேர்ந்தவங்க பார்க்கும்போது இது வேணாமே, அப்போ நம்ம பையனுக்கு இது மாதிரி இது மத ரீதியாக போதும்னு சொல்லி அவங்க அந்த புத்தகத்தை தவிர்க்கலாம். ஒரு ஹிந்துயிசம்ல உள்ளவங்களே இதை எடுக்கும்போது அப்போ நம்ம மதத்தை குறித்து நிறையா இருக்குமோன்னு தேடி போவாங்க. பட் உள்ள அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது உள்ள பகவான் பரசுராமர் வர்றாரு. பட் அவர் வந்துட்டு அந்த மத ரீதியாக நம்ம எடுத்துக்க முடியாது. தசாவதாரத்தை குறித்து ஒரு சிறிய இன்ட்ரோலாம் இருக்குது, அதெல்லாம் நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒரு தீவிர ஆன்மீக நூல் கிடையாது. நீங்கள் ஒரு ஆன்மீக நூலில் இந்த மாதிரி போடலாம். பட் இது ஒரு பெரிய குறையாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி கதை முழுக்கவே தூய தமிழ் எழுதியிருக்கார், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரி அப்படின்னா தான் தூய தமிழ் எழுதக்கூடாது, அங்கங்கே ஆங்கில வார்த்தை தேவைப்பட்டால் பயன்படுத்தணும். இது ஒரு மாயாஜால புனைவு தான். அப்போ நீங்கள் தூய தமிழை எழுதிக்கலாம். பட் இந்த தூய தமிழ் இன்னைக்கு காலகட்டத்திற்கான குழந்தைகளுக்கு டக்குன்னு எடுபடுமா? ஏன்னா ஒரு முதல் 100 பக்கம் அவர் அடிப்படை இந்த ஆழி எப்படி உருவானுச்சு, அதில் ஒவ்வொரு விஷயத்திற்குமான அர்த்தங்கள் எப்படி அப்படிங்கிறத பேஸ்மெண்ட் செட் பண்ணுறாரு. இதை தாண்டி அந்த போட்டிக்குள்ளே போகும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். பட் இந்த முதல் 100 பக்கத்தை வாசிக்கும் போது ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் அறிமுகமாகும், நிறைய தமிழ் சொற்கள் வரும்போது அது ஒரு தடுமாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து சொல்லகராதி வச்சிருக்காரு. சொல்லகராதியில் ஒவ்வொரு தமிழ் சொல்லுக்கும் ஒரு 30 பக்கத்துக்கு சொல்லகராதி வச்சிருக்காரு. பட் இந்த சொல்லகராதி தான் வந்து எனக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக தெரியும். ஏன்னா கதை ஒரு 470 பக்கத்தில் முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு 30 பக்கத்துக்கு மட்டும் சொல்லகராதி இருக்குது. இது வந்து ஒரு பேஜ் 500 வந்தால் ரவுண்டாக இருக்கும் அப்படின்னு நீட்டித்தது போல் இருக்குது. ஏன்னா இந்த 30 பக்கத்துக்கான தேவை கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இந்த 30 பக்கத்தில் இருக்க சில சொற்கள் கதைக்குள்ளே இல்லை, கதைக்குள்ளே உள்ள ஒரு அர்த்தம் புரியாத சொற்கள் இந்த சொல்லகராதியில் இல்லை. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த 30 பக்கத்தை கண்டிப்பாக ஒரு 5 பக்கத்துலையோ 6 பக்கத்துலையோ சுருக்கிடலாம். நிறைய கதாபாத்திரத்தை குறித்தெல்லாம் திருப்பி திருப்பி இங்கே சொல்ல தேவையில்லை. ஏன்னா நான் எப்போதுமே மனுக்குலதீபன் நாவல் பற்றி 2 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது இப்போவும் பாராட்டுவேன். 970 பக்கத்தில் முடிச்சிருப்பார் முதல் நாவல், ஆசிரியருடைய முதல் நாவல். 1000 பக்கம் விரிவடைய செய்வதற்கு எல்லா அம்சமும் அதில் இருக்கும்போதும் அவர் விரிவடைய செய்யலை. பட் இங்கே பார்த்தோன்னா 470 பக்கத்தில் முடியுது, அது வரைக்கும் கதை கரெக்டாக இருக்குது. இந்த 30 பக்க சொல்லகராதிங்கிறது அனாவசியமாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ இதில் ஒரு சொல் கதையோட்டத்தில் உள்ளுக்குள்ளே வருது, கோழி நீ அப்படின்னு ஒரு சொல். ஏன் சொல்கிறேன்னா இதோட அர்த்தம் இந்த சொல்லகராதியில் கிடையாது. நான் வந்து சொல்லகராதி ஃபஸ்ட்டெல்லாம் படிக்கல, கதையை முடிச்சு தான் படித்தேன். கோலினி மட்டும்தான் நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், மீதியெல்லாம் கூகுள் பண்ணல. ஏன்னா நம்ம ஜென்ரலாக படிப்போம், எவ்வளோ புரியுதோ புரியட்டும்னு. ஏன்னா சாப்பிட்ற இடத்துல வரக்கூடிய ஒரு சொற் பயன்பாடு. ஸோ ரொம்ப ஆர்வமாக கோலினியா அப்போ என்னென்னு கூகுள் பண்ணி பார்த்தேன். கோலினா கோலினி அப்படின்னா லட்டு, லட்டோட தூய தமிழ் சொல். ஸோ இப்போ இந்த கோலினிக்கு சொல்லகராதியில் மீனிங் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதே நேரம் உள்ளே பயன்படுத்தப்படுறது. அது மாதிரி சொல்லகராதியில் இருக்க சில சொற்கள் உள்ளே கிடையாது. ஸோ அதனால் அந்த சொல்லகராதி கண்டிப்பாக அப்டேட் பண்ணி ஒரு 5 பக்கத்துக்குள்ளே சொருக்கலாம். அதே மாதிரி வலிந்து தூய தமிழ் எல்லா இடத்துலையும் பயன்படுத்த தேவையில்லை. அதனால சில வார்த்தை சென்டென்ஸ் மேக்கிங்லேயே சில பிழைகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல வார்த்தை வருது, நாவகர்கள் முதல் முதலில் பழக்கப்படுத்திய ஆவினம் மாடுகள் தான் அப்படின்னு. ஆவினம்னானே பசு தான். ஸோ பசுவினம் மாடுகள்னு சொல்ல தேவையில்லை, நாவகர்கள் முதல் முதலில் பழக்கப்படுத்திய விலங்கினம் மாடுகள்னு சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த விலங்கினத்துக்கு இன்னும் பெட்டராக ஒரு வார்த்தையை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவினம் அப்படின்னு சொல்லி அப்புறம் மாடுகள்ங்கிறாரு. பசுவினம் மாடுகள்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது சென்டர் இது மாதிரி ஒரு 2-3 இடங்கள் இருக்குது. அதை நான் எழுத்தாளர்கிட்ட தனிப்பட்ட விதத்தில் பேசும்போது நான் சொல்கிறேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சின்ன சின்னது இருக்குது, இதெல்லாம் ஒரு குறைகளாக சொல்லலாம். ஸோ இதெல்லாம் அப்டேட் பண்ணணும், அவசியம் எழுத்தாளர் அப்டேட் பண்ணணும். நிறைகள் அப்படிங்கிறது நான் ஒரு வரியிலே ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுவேன். சுவாரஸ்யத்துக்கு எந்த பஞ்சமும் இல்லை. 100 பக்கத்தை நீங்கள் தாண்டுறீங்க, ஏன்னா அந்த 100 பக்கம் ஒரு பேஸ்மெண்ட், அதை தவிர்க்க முடியாது. ஏகப்பட்ட இன்னொன்று ஒரு அட்வைஸாக சொல்லணும் அப்படின்னா எக்கச்சக்கமான கதாபாத்திரங்கள் வரும். இது வந்து வாசிப்பவர்களுக்கு சொல்கிறேன். ஸோ எது எந்த கதாபாத்திரமும் ரொம்ப மூளையை குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க, வாசிக்கிட்டே போங்க. ஏன்னா நிறைய கதாபாத்திரம் ஒரு சில காட்சிக்கு வந்து மறைஞ்சிடும். ஸோ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும் வச்சுக்கணும் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். கதையோட்டத்திலே போயிட்டே இருங்க. தேவையான கதாபாத்திரங்கள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை பற்றிய கவலை இல்லை. ஸோ ரொம்ப மீனிங் புரியலையே, ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் என்ன அப்படிலாம் தேட வேணாம். சொல்லகராதியுமே நீங்கள் அதனால தான் நான் சொல்லகராதி பயன்படுத்தாமல் படித்தேன். நம்ம வாசிச்சுட்டே போவோம் எப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அந்த ஃப்ளோ இருக்கும், நல்லா ஜாலியாக வாசிக்கலாம். நிறையா ஒருவேளை ஹாரி பாட்டரோ MCU Marvel comics யூனிவர்ஸோ பார்க்கலன்னா நீங்களாவே உங்கள் மனசுக்குள்ள ஒரு கற்பனை உலகத்தை உருவாக்குவீங்க. ஒவ்வொரு கற்பனை உலகத்துக்கு போகும்போதும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சுவாரஸ்யத்திற்கு பஞ்சம் இல்லாத சிறிய சில அப்டேட்டுகள் தேவைப்படக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு சொல்லுவேன். வாய்ப்பு கிடைச்சா வாசிச்சு பாருங்கள். ஏன்னா இப்போ தான் முதல் எடிஷனாக வந்திருக்குது. இப்போ கோயம்புத்தூர் புக் ஃபேரில் கூட லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தொடங்க போகுது கோயம்புத்தூர் புக் ஃபேரும் இந்த வாரத்தில் தொடங்குது. அதுக்கான அப்டேட்டும் போடுறேன். ஸோ அவசியம் போய் பாருங்கள். ஆழி மற்றும் ஆதியோர்களின் அவதார்கள் ஒரு நல்ல மாயாஜால கற்பனை புனைவு நூல், வாசித்து பாருங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறையா புத்தகங்களை குறித்த அறிமுகங்களுடன் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.